வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். மீனவர் பிரச்சினையில் மனிதநேயத்துடன் நடந்து கொள்வது அவசியம் என இந்தியாவும் இலங்கையும் ஒப்புக் கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதங்கள் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டுமென மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். உயிரி எரிபொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்திற்கு தேவையான C-20 cryogenic எஞ்சினின் முக்கிய சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வலுவான நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவும் இலங்கையும் மீனவர் பிரச்சினையில் மனிதநேய அணுகுமுறையை பின்பற்றி நடந்து கொள்வது அவசியம் என்று இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்க புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட அறிக்கையில், மீனவர்களின் வாழ்வாதாரம் சார்ந்த அம்சங்கள் குறித்து இருதரப்பும் விவாதித்ததாக கூறியுள்ளார். இலங்கை அதிபர் தமது முதலாவது வெளிநாட்டு பயணத்திற்கு இந்தியாவை தேர்ந்தெடுத்ததற்காக பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்தியா இதுவரை சுமார் $5 பில்லியன் அளவுக்கு கடனுதவி வழங்கியிருப்பதையும் பிரதமர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அதிபர் திரு திசநாயக்க வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவின் நலனுக்கு எதிரான எத்தகைய செயலையும் இலங்கை அனுமதிக்காது என பிரதமரிடம் தாம் உறுதியளித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான ஒத்துழைப்புகள் வரும் காலங்களில் அதிகரிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தபோது இந்தியா உடனடியாக உதவியதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக இலங்கை அதிபருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய அணிவகுப்புடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தன்கர் இலங்கை அதிபரை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா இலங்கை இடையிலான பன்முக ஒத்துழைப்புகள் மற்றும் வரலாறு, கலாச்சாரம், உறவுமுறை அடிப்படையில் ஏற்பட்ட நட்புறவு குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அர்மீனியா தேசிய சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆலன் சிமோனியன் தலைமையிலான அந்நாட்டு நாடாளுமன்ற தூதுக்குழுவினர் புதுதில்லியில் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது அர்மீனிய தூதுக்குழுவினரை வரவேற்று பேசிய குடியரசுத் தலைவர், இந்தியா அர்மீனியா இடையிலான நூற்றாண்டு பழமை வாய்ந்த கலாச்சார பிணைப்புகள் மற்றும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட ஜனநாயக பண்புகள் அடிப்படையிலான தற்கால உறவுகளையும் நினைவு கூர்ந்தார். பன்னாட்டு அமைப்புகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய ஒத்துழைப்புகளை சுட்டிக்காட்டிய திருமதி திரௌபதி முர்மு, சர்வதேச சூரியசக்தி கூட்டணியில் அர்மீனியா உறுப்பினராக இணைந்ததற்கும் பாராட்டு தெரிவித்தார். அர்மீனிய நாடாளுமன்ற தூதுக்குழுவினரின் இந்திய பயணம் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் அடித்தளமாக திகழும் அரசியல் சாசனம் அதனை உருவாக்கியவர்களின் ஞானம் மற்றும் ஜனநாயக உணர்வுகளின் எழுச்சியை எடுத்துரைப்பதாக மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். அரசியல் சாசனம் ஏற்றுக் கொள்ளப்பட்டதன் 75வது ஆண்டு நிறைவையொட்டி மாநிலங்களவையில் நடைபெறும் சிறப்பு விவாதத்தின் தொடக்கத்தில் பேசிய அவர், அடுத்த 2 நாட்களுக்கு நடைபெறவுள்ள இந்த விவாதம் இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதாக அமைய வேண்டும் என்றார். நாடாளுமன்ற விவாதங்கள் நாட்டிலுள்ள 140 கோடி இந்திய மக்களின் விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டில் சுதந்திர தின நூற்றாண்டு விழாவை கொண்டாடவுள்ள வேளையில் நமது விவாதங்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கிற்கு வலு சேர்ப்பதாக அமையும் என்றும் திரு ஜெக்தீப் தன்கர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு பதிலாக குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தையும் ஆட்சிப் பொறுப்பில் இருந்தவர்களையும் பாதுகாப்பதற்காகவே அரசியல் சாசனம் திருத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் தடை செய்யப்பட்ட புத்தகங்கள் மற்றும் திரைப்படங்களை பட்டியலிட்ட அவர், ஆட்சியாளர்களை விமர்சித்ததற்காக பிரபல பாடலாசிரியர் மஜ்ரூ சுல்தான்புரி மற்றும் நடிகர் பல்ராஜ் சஹானி ஆகியோர் சிறையில் அடைக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டினார். மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட பல்வேறு கட்சி உறுப்பினர்களும் இந்த விவாதத்தில் உரையாற்றினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். 50,000 கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உயிரி எரிபொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்துள்ள அவர், பெட்ரோலில் எத்தனால் கலப்பை அதிகரிக்க ஏதுவாக கரும்புச்சாறில் இருந்து எடுக்கப்படும் எத்தனாலை கொள்முதல் செய்வதற்கான விலை நடைமுறை உருவாக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். மேலும் எத்தனாலுக்கான GST வரி 5% குறைக்கப்பட்டிருப்பதுடன் எத்தனால் வட்டி தள்ளுபடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதையும் அவர் விவரித்தார். பிரதமரின் ஜீவன் திட்டத்தின் கீழ் உயிரி எத்தனால் உற்பத்தி திட்டங்களுக்கும் நிதியுதவி அளிக்கப்படுவதாக திரு சுரேஷ் கோபி தெரிவித்தார்.
அனைத்து மதத்தினரும் அமைதியாகவும் இணக்கமாகவும் வாழக்கூடிய நாடாக இந்தியா திகழ்கிறது என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள IIT ஆராய்ச்சி பூங்காவில் நடைபெற்ற பாகிஸ்தான் போர் வெற்றி தின கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்தியாவில் பிரிவினை சக்திகளுக்கு இடமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையின் போது 3 தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்று நாட்டுக்காக உயிர்த்தியாகம் செய்த மேஜர் முகுந்த் வரதராஜனின் தந்தை உள்ளிட்ட ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் பாகிஸ்தான் போர் வெற்றியை சித்தரிக்கும் குறும்படம் திரையிடப்பட்டதுடன் ராணுவ இசைக்குழுவினரின் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ககன்யான் திட்டத்திற்கு தேவையான C-20 cryogenic எஞ்சினின் முக்கிய சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது. கிரையோஜெனிக் பரிசோதனையில் இது முக்கியமான மைல்கல் என்று மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இதுவரைக்கும் 19 டன் உந்து விசை தரா மாதிரி இந்த CE-20 அப்படிங்கிற அந்த இன்ஜின் வந்து இயங்குற மாதிரி இருந்தது. இது மாதிரி இயக்கி இது வரைக்கும் 6 முறை அந்த LVM3 அப்படிங்கிற அந்த ஏவூர்தியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து ககன்யானுக்கு தேவை அப்படிங்கிறதுனால வந்து அதை வந்து 20 டன் உந்து விசையோட செயல்படுறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே பரிசோதனைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ 22 டன் உந்து விசை அளவுக்கு இந்த இன்ஜினுடைய திறனை மேம்படுத்துவது தான் இதனுடைய விஷயம். இதை பயன்படுத்தினாக்க LVM3யினுடைய ஏந்தி செல்லக்கூடிய திறனை வந்து நம்ம வந்து கூட்ட முடியும். இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஆய்வுல வந்து கடல் மட்ட அளவுல இந்த இன்ஜினை இயக்கும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம், திரும்பி வந்து இயக்க முடியுமா? அது வந்து மனிதர்கள் ஏந்தி போகும்போதெல்லாம் தேவைப்படும். சிக்கலான சில ஏவுக்கெல்லாம் வந்து அது மாதிரி தேவைப்படும். அதை வந்து செஞ்சு பார்த்திருக்காங்க. அது வந்து வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கு. இஸ்ரோனுடைய இந்த கிரையோஜெனிக் தொழில்நுட்ப வளர்ச்சியில இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்.
இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வலுவான நிலையில் உள்ளது. பிரிஸ்பேனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான இன்று 7 விக்கெட் இழப்புக்கு 405 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா 445 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை ஆடிய இந்தியா 4 விக்கெட் இழப்புக்கு 51 ரன் எடுத்திருந்த நிலையில் மழை மற்றும் போதிய வெளிச்சமின்மை காரணமாக இன்றைய ஆட்டமும் முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்பட்டது. உலகக்கோப்பை கோகோ சாம்பியன் போட்டி புதுதில்லியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக நடைபெறவுள்ள இந்த உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா, ஆஸ்திரேலியா உட்பட 24 நாடுகள் பங்கேற்கின்றன. இப்போட்டி அடுத்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீனவர் பிரச்சினையில் மனிதநேயத்துடன் நடந்து கொள்வது அவசியம் என இந்தியாவும் இலங்கையும் ஒப்புக் கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதங்கள் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். உயிரி எரிபொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்திற்கு தேவையான C-20 cryogenic எஞ்சினின் முக்கிய சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வலுவான நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.